முக்கிய மந்திரி, முதல் மந்திரி, முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தை திரு மு கருணாநிதி அவர்கள் உடல்நலம் குன்றி பல துன்பப்பட்டு சென்று சேர்ந்தார். அவர் போகும்போது ஏதாவது கொண்டு போனாரா? நீங்களும் பல நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீர்கள். நீங்களும் போகும்போது எதையாவது கொண்டு போகப் போகிறீர்களா என்று சற்று சிந்தியுங்கள். இந்த உலகத்தில் உங்களுக்குன்னு ஒரு பதவி, ஒரு மரியாதை, ஒரு அந்தஸ்து கொடுத்து அழகு பார்த்துருக்கிற இந்த மக்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? அட்லீஸ்ட் புண்ணியம் ஏதாச்சும் சேர்த்துருக்கீங்களா? போகிற காலத்தில் அந்த கொஞ்சமாவது புண்ணியத்தை சேர்த்துட்டு போய் சேர்ந்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்துக்கு பயன்படும். அடுத்த ஜென்மத்துக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் ஒன்று இருக்குது, அதுக்கு சாட்சி நான் தான். சரிங்களா? அதனால் நீங்களும் ஒரு ரூபாய் எடுத்துகிட்டு போக முடியாது, உங்களுக்கு முன்னாடி போனவங்களும் எதையும் எடுத்துகிட்டு போகல. இந்த உண்மையை உணர்ந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே கொஞ்சமாவது புண்ணியத்தை சேருங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த திமுகங்கிற ஒரு ஒரு கட்சியும் ஒரு பிரம்மாண்டமும் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பாவத்தை சேர்த்து வச்சுருக்கீங்க. எல்லாம் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குது. அண்ணா எப்போ போவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் போன அடுத்த நொடி திமுகங்கிறதே இருக்காது. மொத்தமாக வழித்து நக்கிட்டு ஓரம் கட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு பகையை சேர்த்து வச்சுருக்கீங்க. அதனால் போகிறதுக்குள்ளே ஓரளவுக்கு புண்ணியத்தை சேர்த்திங்கன்னா அடுத்த ஜென்மத்துக்கு பயன்படும். நன்றி, வணக்கம்.